துலாம் ராசி நபர்களுக்கு ஜூலை மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை இது இந்த ஜூலை மாசத்துல ராசிக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் நல்ல ஒரு வலுவான ஒரு நிலைமையிலே இருக்கு. கெடு விஷயங்கள்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. நன்மை தரக்கூடிய கிரகங்கள் என்னென்ன கிரகம் எப்படி இருக்குன்னா, சிம்மம் லாபத்தை தரக்கூடிய ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கு. லாபம், செவ்வாயுடைய ஆதிபத்தியம் காரக விஷயங்கள்ல துளாராசி நபர்களுக்கு நஷ்டம் இல்லை இப்போதைய சூழ்நிலையில. அடுத்ததாக பத்து, துலாத்துடைய பத்தாம் இடம் கடகம். இந்த இடத்துல புதன் இருக்கு. புதன் வந்து ஒரு நட்பு கிரகம், ப்ளஸ்ஸு பன்னிரெண்டு ஒன்பது கூடிய கிரகம். அப்போ என்ன ஆகுன்னாக்கா பத்தில் இருக்கிறதுனால எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசி, ராசியின் அதிபதி சுக்கிரன், துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் எட்டுல, எட்டுங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையெல்லாம் தராது. காரணம், உங்கள் ராசியின் மறு ராசி எட்டுல ராசிநாதன் சுக்கிரன் மறையுது. அப்போது எட்டாம் இடத்தோட விஷயங்களை உங்களுக்கு நல்ல விதமாக தரும். எல்லாம் மறைமுகமான ஒரு ஆதாயங்கள் அப்படிதான். ஒன்றும் டிஃபால்ட்டாக கெட்டுப்போன அமைப்புலாம் இல்லையில இப்போ சுக்கிரனுக்கு. அதனால் ஒரு நல்ல ஒரு நிலைமை தான். அதே சமயம் சூரியனும் ஒன்றும் பெரிய பெரிய அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் இல்லை. மற்ற கிரகங்கள்லாம் கெடுக்கிற ஒரு அமைப்புலாம் இல்லை. இதுக்கான பலன் செவ்வாய் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா லாபத்தை தரக்கூடிய செவ்வாய் ரெண்டு மற்றும் ஏழு கூடிய செவ்வாய். பணங்காசு புழக்க வழக்கங்கள் இந்த மாதிரியான விஷயத்திற்கு செவ்வாய் உங்களுக்கு உடனடியாக ஒரு சில நல்ல பலனை தரும். உடனடியாக காசு பணம் வரவு அப்படிங்கிறது. பேசுகிற வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள், துளாராசி நம்மளுக்கு பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் பலகீனமான பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்காது. உங்கள் சைடில் இருந்து ஒரு பலமான பேச்சுவார்த்தையாக இருக்கும்.
பணம், அந்தஸ்து, பேரு, புகழ், வாக்கு, அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய செயல், இதெல்லாம் வந்து ஒரு பலகீனமாக இருக்காது, ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஒன்றும் எதையும் பயந்துக்கிட்டு அதெல்லாம் வீணாக போயிடுமா அப்படிலாம் கிடையாது. ஏழாம் இடத்தை விதியும் செவ்வாய் தான். அப்போ என்ன ஆகுனாக்கா, நீங்கள் ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, பார்ட்னரு, கூட்டாளி, நண்பர்கள், பாலிய நண்பர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்த கூடிய ஒரு நட்புணர்வு உள்ள நபர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லாபமாகவே இருக்கும். கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு சேர்க்கை அமைப்புகள், சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். இன்னும் சிம்பிளாக சொல்ல போகணுன்னாக்கா, நீங்களே வேண்டான்னு ஒதுங்கினா கூட இது தப்பாக போயிடும் அப்படின்னு வேண்டான்னு ஒதுங்கினா கூட கூட்டாளிகள் உங்களுக்கு நல்ல விதமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இழுத்து விட்டுருவாங்க. வேண்டாம்னு நீங்கள் சொல்லுவீங்க, அவங்க இதை செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பாசிட்டிவாக உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிடும். ஸோ கூட்டு சேர்க்கையினால உங்களுக்கு நன்மைகள் இருக்குது துளாராசினவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஒன்றும் மைனஸ் கிடையாது. வாழ்க்கை துணை இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்த்துக்கலாம். இதுதான் மேஜராக செவ்வாயினால் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்ததாக புதன். இந்த புதனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். பத்தாம் இடத்தோட புதன் இருக்குது. இந்த புதன் வந்து குடுக்கல் வாங்கல் கிரகம். துளாராசி நபர்களுக்கு எப்போதுமே ஒரு குடுக்கல் வாங்கலை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கிறப்போ இப்போதைக்கு பத்தில் இருக்கிறதுனால மோஸ்ட்டாக என்ன ஆகுனாக்கா கொடுக்கக்கூடிய கிரகம், உங்கள்கிட்ட இருந்து இழப்பு, கொடுத்தல், கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அப்போ துளாராசி நபர்கள் நீங்கள் எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படி என்பதை தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஜூலை மாதமாக இருக்கும். இந்த ஒரு ஒரு நாலஞ்சு கடன் பிரச்சனை வச்சுருக்கீங்கன்னா எந்த கடனை முதல்ல கொடுக்கறது, இல்லை ஒரு செலவு பண்ணணும், ஒரு நாலஞ்சு செலவு இருக்குது அப்படின்னா எந்த செலவை முதல்ல பண்ணுறது பண்ணுறது, இல்லை எதை பண்ணக்கூடாது, இதை வாங்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இது கூட சேரக்கூடாது, அப்போ இது கூட சேரலாம், இதை வாங்கலாம், இதை செய்யலாம், இப்படிங்கிற மாதிரியான குடுக்கல் வாங்கலில் எதை செய்யணும் செய்யக்கூடாது. இது இது மட்டும் இல்லாமல் புதிதாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒப்பந்தம் போடுறீங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க, அடுத்ததாக ஒரு வரவுகளை பெறுறீங்க, புதிய நபர்களை சந்திக்கிறீங்க, புதிதாக ஒரு வேலை வாய்ப்பை தேடுறீங்க, புதிதாக ஒரு நபருடன் கை கோக்குறீங்க, தொழில் ரீதியாக புதிய விஷயத்தை பார்க்க போகிறீங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்ய போகிற விஷயத்தில் குடுக்கல் வாங்கல்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த குடுக்கல் வாங்கலை எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக உங்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் புதன் இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஆக துளாராசி நபர்களுக்கு குடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்கள் பெருசாக வராது. எப்படியும் நீங்கள் செய்யறது கொடுக்கக்கூடாதுன்னு நீங்களே முடிவு பண்ணீங்கன்னா அது கொடுக்கக்கூடாது தான். அது வந்து நல்ல விதமாக தான் இருக்கும், தப்பாக போகாது. கொடுக்கலாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுவும் நல்ல விதம் தான். ஸோ நீங்கள் ஐடியா பண்ணக்கூடிய விஷயங்கள் குடுக்கல் வாங்கலில் வீணாக போகாது அப்படி என்பது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக ராசிநாதன் எட்டில் மறையுது. அப்போ துலா ராசி நபர்களுக்கு மறைமுகமான ஆதாயங்கள் தான் அதிகமாக கிடைக்க வருது, நேரடியான உங்களுக்கு வராது. இது இன்னும் சிம்பிளாக சொல்ல போகணும்னாக்கா, காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த கதை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பழமொழி இருக்குது, ஒரு சொல் வாக்கியம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான். யாரோ ஏதோ செய்ய போக உங்களுக்கு ஒரு லாபமாக கிடைக்கும், யாரோட வைத்த வழியோ உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். யாரோ ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒன்று செய்ய போக அது உங்கள் பக்கம் சாதகமாகவே முடியும். இப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இல்லை எப்போதோ பாடுபட்டதுக்கு இப்போதைக்கு ஒரு பலன், புரியுதுங்களா? எப்போதோ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து தோல்வி கூட அடைஞ்சிருக்கலாம், அந்த தோல்வி கூட இப்போதைக்கு ஒரு வெற்றியாக கிடைக்கும். ஒரு அனுபவ அறிவு கூட சடனாக உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி வரும். ஸோ மறைமுகமான ஆதாயங்கள் இப்படி தான் உங்களுக்கு கிடைக்கும். துளாராசி நபர்களை பொறுத்தவரை மறைமுகமான ஆதாயங்கள். அதில் உள்ள நட்சத்திர அமைப்புகளும் அப்படி தான் வரும். கார்த்திகை, அடுத்தது ரோஹிணி, அடுத்து மிருகசீரிசம், இதெல்லாம் சேர்ந்தது உங்களுக்கு ராசிக்கு ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த ரிஷப இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறது. ஸோ இதில் தான் சுக்கிரனும் பயணிக்கிற காலகட்டமாக இருக்குது. ஸோ மறைமுகமான லாபத்திற்கும் மறைமுகமான ஒரு ஆதாயத்திற்கும் நீங்கள் தனியாக பாடுபடுற மாதிரி இருக்கும், இண்டிவிஜுவலாக கிடைக்கும். இப்போதைக்கு ஒரே அளவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரே மாதிரியே நேர்த்தியாக வந்து சேர்ந்துடும். இது கிடைக்கிறது உங்களுக்கு பின்னாளில் இது வந்து உங்களுக்கு கை கொடுப்பதாக இருக்கும். இப்போதைக்கு ஒரு ஆதாயம் மறைமுகமாக கிடைக்குதுன்னா பணத்தை மட்டும் சொல்லலை, ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பில் நீங்கள் மறைமுகமாக செஞ்சு யாருக்கும் தெரியாமல் ஒரு வேலை வாய்ப்பை செஞ்சு ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம், சைடு பிஸ்னஸ் பார்க்கலாம்.
புரியுதுங்களா? இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் துளாராசி நபர்கள் இரவு நேர பணியாள பணியாளர்கள், இரவு நேரத்தில் வேலை செய்யக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ இல்லை வேலை பார்க்குறீங்களோ சம்பள வேலை எதுவாக இருந்தாலும் இரவு நேரத்தில் பணி செய்யக்கூடிய துளாராசி நபர்களுக்கு முழுமையான அதிகபட்சமான லாபங்கள் இந்த ஜூலை மாதம் கிடைக்கும். இது ஒரு மெயினூட்டான பலன். ஆக ஒன்றும் வீணாக போகிற மாதிரியான எந்த ஒரு நிலைமையும் துளாராசி நபர்களுக்கு இல்லை. ஆக நினைச்ச விஷயங்களை நீங்கள் மறைமுகமாக சாதிச்சிக்க முடியும். நேரடியாக சாதிப்பதற்கு பதிலாக, நேரடியாக கிடைப்பதற்கு பதிலாக மறைமுகமாக வரக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் இருக்கும்.